உள்ள போகாதீங்க. அப்படியே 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 அப்படியே.
ஒழிக ஒழிக ஆன்லைன் ஒழிக. ரத்து செய், ரத்து செய்,
ஸ்லோ ஸ்லோ.
ரத்து செய். வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம். ரத்து செய், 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 ரத்து செய். தொழில் வரியை ரத்து செய், தொழில் வரியை ரத்து செய், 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 ரத்து செய். லைசன்ஸ் கட்டணத்தை ரத்து செய், லைசன்ஸ் கட்டணத்தை ரத்து செய். வாழ வைப்போம், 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 வாழ வைப்போம். வணிக சமூகத்தை வாழ வைப்போம், வணிக சமூகத்தை வாழ வைப்போம். அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா? நிழலுக்கு கூட அனுமதி இல்லையா? நிழலுக்கு கூட அனுமதி இல்லையா? போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வணிக சமூகத்தின் போராட்டம், வணிக சமூகத்தின் போராட்டம், வணிக சமூகத்தின் போராட்டம், வணிக சமூகத்தின் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வணிக சமூகத்தின் ஆர்ப்பாட்டம், வணிக சமூகத்தின் ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வணிக சமூகத்தை வஞ்சிக்காதே, வணிக சமூகத்தை வஞ்சிக்காதே. வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. வணிக சமூகத்தை வாழ விடு, வணிக சமூகத்தை வாழ விடு. காப்போம், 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 காப்போம். சுதேசி வணிகத்தை காப்போம், சுதேசி வணிகத்தை காப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். ஆன்லைன் வர்த்தகத்தை ஒழிப்போம், விரட்டுங்கள், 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 அந்நிய சக்தியை விரட்டுங்கள், அந்நிய சக்தியை விரட்டுங்கள். என்ன செய்யும், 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 என்ன செய்யும். சூரியன் எங்களை என்ன செய்யும், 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 சூரியன் எங்களை என்ன செய்யும். வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வணிக சமூகத்தை வாழ விடு, வணிக சமூகத்தை வாழ விடு, வணிக சமூகத்தை வாழ விடு, வணிக சமூகத்தை வாழ விடு, வாழ்க சுதேசி வணிகம்! வாழ்க சுதேசி வணிகம்! வாழ்க சுதேசி வணிகம்!
ஆர்ப்பாட்டத்தை தடுத்துட்டா விஷயம் வெளில வராது. விக்ரமராஜா என்ன பண்ண போறாரு? ஜால்ரா அடிக்க போறாரு. வேற என்ன பண்ண போறாரு? நேத்து அங்க போயிட்டு பினராயி விஜயனை பார்த்து நாங்க வீடு கட்டி தரோன்றாரு. யார் காசுல? இங்க நாற்பது கோடி ரூபாய் ஊழல். அவர் சங்கத்தை சேர்ந்தவர் நாற்பது கோடி ரூபாய் எங்க தலைவர் கொள்ள அடிச்சிட்டாரு, நீங்க கட்டுறாரு. இவர் இங்க நம்ம காசை தின்னுட்டு பினராயி விஜயனுக்கு போய் வயநாட்டுல வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாரு. இதை கேட்கறதுக்கு யாராவது நாதி இருக்கா? கேட்போம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரே கேட்போம். அது ஒரு விஷயம். சரி, முடிஞ்சிச்சு. அப்போ மாத்திட்டாங்க. சரி, ஓகே. நமக்கு நல்லா தெரியும், நம்ம கூட வரோம், காசுக்கு வரோம் கிடையாது. நம்ம தலைவர் போன் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் ரோட்ல உட்காந்து நம்ம போய் உட்கார்ற கூட்டம். நம்ம என்ன காசு பணத்துக்காக இருக்கோம்? போய் உட்காருங்களா? ஆஹ் போய் போய் அரெஸ்ட் ஆகுனா போய் அரெஸ்ட் ஆக போறோம். நம்ம என்ன பயப்பட போறோம்? நம்ம கிட்ட ஒரு கூட்டம் வர போகுது. சரி, மாத்தினு சொல்லிட்டு நேற்று எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த செலவு தான் கொஞ்சம் கஷ்டமா போயிடுச்சு. நம்ம இருக்கிற இதுல ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விளம்பரம் பண்ணோம். அதுல பாதி கூட்டம் அங்க போயிடுச்சு. அது அரசாங்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐஎஸ் ரிப்போர்ட் போவோம், வெறும் நூறு பேர் தான் ஏன் வந்தாங்க அப்படின்ட்டு. சரி, ஓகே, அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். அப்போ நுங்கம்பாக்கம் மாத்திர உடனே நேற்று காவல்துறை அதிகாரி என்னை கூப்பிட்டு பேசுறாரு. பேசும்போது நல்லா தான் பேசுறாரு. சங்கம்லாம் நல்லா பண்றீங்க, நீங்க யாரு நல்லா கேட்டு, இது பாத்துங்க, பந்தல் போடுறதுக்கு வந்து அனுமதி இல்லைங்க அப்படின்னாரு. ஐயா, பந்தல் போட ஏன் ஐயா அனுமதி இல்லை அப்படின்னு. இல்லைங்க, பந்தல் போடலாம் அனுமதி கிடையாது. நாங்க வந்து சட்டத்தை காப்பாத்துற இடத்துல நாங்க இருக்கிறோம். அதனால பந்தல் போட உங்களுக்கு அனுமதி கிடையாது. நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்களா, மேல உங்களுக்கு மேல அதிகாரி இருப்பார் பாத்தீங்களா, எனக்கு உங்க அந்த ஆர்ப்பாட்டம் அனுமதி கொடுத்தாருல, அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, நான் என்ன பண்ண போறேன்னு நேற்று என்கிட்ட சொன்னாரு. சரி, ஓகே ஐயா, வயசானவங்க கொஞ்சம் வருவாங்க ஐயா, நாங்க சின்ன பசங்க ஏதோ வெயில நின்று அப்படி இருந்து போயிடுவோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாழ்க்கையா அர்ப்பணிச்சாச்சு பொது வாழ்க்கைக்கு, அதனால ஒரே ஒரு டென்ட் மட்டும் போடுங்க. என்ன அவரு சொல்கின்ற தோரணை நல்லா தெரிஞ்சுங்க. வணிகர்களை எந்த அளவுக்கு இந்த அரசு பார்த்து, ஒரு திருமாவளவனிடம் அதை சொல்லிட முடியுமா அவரால்? ஒரு திருமாவளவனிடம் அதை சொல்லிவிட முடியுமா? அண்ணாமலையிடம் அதை சொல்லிவிட முடியுமா? திமுக ஒரு வட்டச்சலாட்ட அதை சொல்லிவிட முடியுமா? அதிமுக ஒரு வட்டச்சலாட்ட அதை சொல்லிவிட முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப எப்படி நம்மளை பார்த்து அவங்களுக்கு அந்த அலட்சிய போக்கு வருது? எப்படி நம்மளுக்கு அந்த அவங்கள பார்த்து நமக்கு அந்த அலட்சிய போக்கு வருது? இவன் என்ன பண்ணிடுவான்? கடையை மூடிடுவானா? மூட முடியாது. ஆனா அந்த கடையை மூடிதான் இந்த விஷயத்தை நம்ம சாதிச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மதிப்பிற்குரிய ஜெயலலிதா அம்மையார் I S இந்த நோட்ஸ் எடுத்துங்க. நிறைய விஷயங்கள் இப்ப இருக்கு, அரசுக்கு தெரியுதில்ல. ஸ்டாலின் வந்து எல்லாம் கையை கட்டி சுத்தி ஒரு ஆறு பேர் இருக்கு. ஐயா மும்மாரி பொழிகிறதா? சாமி பொழிகிறது, நாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சது. அதனால I S தான் நோட்ஸ் எடுத்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மதிப்பிற்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. அவர்கள் ஆட்சி முடிகிற நேரத்துல ஒரு தொண்ணூத்தி ஆறு வாக்குல தொழில் வரியை உயர்த்துறாங்க. அப்போ வந்து முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தொழில் வரி. தொழில் வரியை ஒரு நூறு மடங்கு உயர்த்தி ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆக்கிடுறாங்க. அப்போ வந்து இன்னைக்கு இருக்காருல்ல, இப்போ வியாபாரிகள் எல்லாம் சொல்றாங்கல்ல, அதான் விக்ரமராஜா வெள்ளையனா. அன்னைக்கு வெள்ளையனும் இல்ல, விக்ரமராஜா யாருன்னு யாருக்கும் தெரியாது. சரி, அவரோட பின்புலம்லாம் நம்ம பேச வேண்டாம், பேசினாலும் நல்லா இருக்காது, வேணாம் விடுங்க. யாருமே இல்ல, நான் சொல்றேன். அந்த காலகட்டத்துல கோயம்புத்தூர்ல சம்மேளனம், முதல்ல சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அதாவது இந்த மே ஒன்னு வணிக தினம் நம்ம ஆரம்பிச்சோம்ல, நாற்பத்தோரா வணிக தினம் கொண்டாடுறோம்ல, அதை போற ஒரே தகுதி நமக்கு தான் இருக்கா, தெரியுமா தெரியாதா? அது போடுற ஒரே தகுதி நமக்கு மட்டும்தான் இருக்கு. மிச்சமெல்லாம் ஓரம் பண்ணி போட்டோ போஸ்ட் கொடுத்தவன், தூரத்துல வந்து ஒட்டிக்கினவன், அரசுக்கு ஜால்ரா போட்டு வேற வேலை பார்த்து அரசு பதவி போனவன் தான் மிச்சம்லாம். உண்மையா நாற்பத்தொன்னாம் வணிகர் சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கத்தின் பேரவை அதை ஆரம்பித்தவர் தலைவர் ஆ முத்துக்குமார். யாருக்கு தெரியாத வரல. இன்னைக்கு ஐம்பது வயசுல அத்தனை பேரும் கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஊடக வெளிச்சங்கள் அவர்கள் மேல் பாயலாம், ஆனா உண்மை இருக்குல்ல, அதை மறுக்க முடியாதுல்ல. இந்த பன்னெண்டு மணி வெயில நின்று பேசுறவங்கள உண்மையை அந்த திராணியை யாரு கொடுத்திருக்கு? தமிழ்நாடு வியாபார சங்க பேரவைக்கு மட்டும் தான் கொடுத்திருக்கு.
இன்றைய தினம் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பிலே இந்த வள்ளுவர் கோட்டத்தில் தொழில் வரியை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த தொழில் வரிங்கிறது மாநகராட்சி உரிமை கட்டணங்கிறது ஒரு பெரிய வரலாறு. கடந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தி முப்பத்தி ஏழு ரூபாய் இருந்த தொழில் வரி கட்டணத்தை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் என்று ஆக்கினார்கள். அதை எதிர்த்து தமிழகம் தழுவிய அளவில் ஒரு நாள் கடையடைப்பு, மூன்று நாள் கடையடைப்பு, கண்டன பேரணி என்று தமிழகம் முழுவதுமே கொந்தளித்தது. அந்த தொழில் வரி பிரச்சனைக்கு, இன்றைய இருக்கின்ற தொழில் வரி பிரச்சனைக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் வாகனங்கள், அறுபது எழுபதாயிரம் வணிகர்கள் அணிதிரண்டோம். அப்போது காமராஜர் அரங்கம் கிடையாது, அது கிரவுண்டு. அதில் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் அவர்களை அழைத்து மாநாடு நடத்தினோம். அப்பொழுதும் அந்த அரசு செவிசாய்க்கவில்லை. நாளாவட்டத்தில் ஆட்சி மாறியது. ஆட்சி மாறியவுடன் அப்போதைய முதல்வர் கலைஞர் அவர்களை அழைத்து இதே வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு கோரிக்கை மாநாடு நடத்தினோம். அந்த மாநாடு நடக்கின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தது. வருகை தந்திருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு எதுவும் அறிவிப்பதற்கு அறிவிக்காத சூழ்நிலையில் இருக்கிறேன், ஆகவே பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் உங்களுக்கு நான் நல்லது செய்வேன் என்கின்ற உறுதிமொழியை இதே வள்ளுவர் கோட்டத்திலே கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். நாங்களும் அதை ஏற்றுக்கொண்டோம். பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. நடந்து முடிந்தவுடன் அவர்கள் அறிவித்தபடியே ஒரு ஆட்சி மன்ற குழுவை அமைத்தார்கள், தொழில் வரி ஆய்வுக்குழு. தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை அந்த ஆய்வுக்குழுவில் என்னென்ன சொல்லியதோ அத்தனையும் சிறமேற்கொண்டு அதை மாற்றி அமைத்து கொடுத்தார்கள்.
ஆக தொழில் வரி பிரச்சனைக்கு எதிர்ப்பு போராட்டம் நடத்திய வணிக சமுதாயத்திற்கு உறுதுணையாக இருந்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மீண்டும் அதே தொழில் வரியை கொண்டு வருவது இது ஏதோ ஒரு சம்திங் ராங், ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளருக்கும் வணிக சமுதாயத்திற்கும் இருக்கின்ற உறவுகளை கெடுத்திட இது ஒரு சதி திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கொள்கை அடிப்படையிலே இந்த ஆட்சி தொழில் வரியை விட்டிருக்க வேண்டும். மாநகராட்சி லைசன்ஸ் என்பது, தொழில் வரி என்பது அரசின் வருமானத்துக்காக அல்ல. அரசின் வருமானத்திற்கு எத்தனையோ வரிகள் இருக்கிறது. ஜிஎஸ்டி இருக்கு, எத்தனையோ வரி இருக்கு. மாநகராட்சி மா மாநில ஆட்சிக்கு எத்தனையோ வரி வரி இருக்கு. பத்திரப்பதிவுத்துறை இருக்கு, முழுக்க முழுக்க உங்களுக்கு சாராயம் இருக்கு. அப்பாவி கடை, வெத்தலைப்பா கடை வச்சிருக்கிறவனையும் மளிகை கடைக்காரங்க வச்சிருக்கையும் நீ ஐயாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு, அது மாநகராட்சிக்கு கொடு என்பது ஏற்புடையதல்ல. கொள்கை ரீதியாகவே திமுக அரசுக்கு இது ஏற்புடையதல்ல. அதை மீறி இதை செய்கிறீர்கள். இதை இந்த போராட்டம் நாங்கள் அறிவித்த போது எங்களுக்கு முதலில் கொடுத்த இடம் எக்மூர் ராஜரத்ன ஸ்டேடியம். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு போஸ்டர், பேனர், பத்திரிகை விளம்பரம் ஆயிரக்கணக்கான கலந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் உங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் வள்ளுவர் கோட்டத்திற்கு போங்கள் என்றார்கள். நோக்கம் என்ன? இந்த போராட்டத்தை பிசுபிசுக்க செய்ய வேண்டும் என்பதுதான். நாங்கள் அதையும் ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் என்ன வன்முறைவாதிகளா? நாங்கள் என்ன கள்ளச்சாராயம் விற்கிறோமா? நாங்கள் என்ன கஞ்சா கடத்தி வியாபாரம் பண்றோமா? நாங்கள் என்ன ஆர்ம்ஸ் பொருளை அண்டை மாநிலத்திலிருந்து கடத்தி வந்து வியாபாரம் பண்ணிக்கிறோமா? அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவர்கள் நாங்கள். எங்களை ஒரு அக்யூஸ் போல நடத்துவதை நாங்கள் அனுமதிக்கவில்லை என்பதுதான் இந்த போராட்டத்தின் நோக்கம். இதே இடத்தில் இதே இடத்துல மாற்றினோம். மாற்றின உடனே சொன்னாங்க இங்கே பந்தல் போடக்கூடாதுன்னாங்க. சரி ரைட், எங்கள் போராட்டத்தில் எப்பவுமே நூற்றம்பது பேர் வருவோம், எப்பா நூற்றம்பது கொடை பிடி, எல்லாரும் கொடை நிழல்லே போராடிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே கொடை நிழலில் நாங்கள் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆட்சியாளர்கள் முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு சொல்லுகிறேன், வருமானத்திற்கு எத்தனையோ வழி இருக்கிறது, தொழிலுக்கு எத்தனையோ வழி வழிமுறைகள் இருக்கின்றன. அனைத்தையும் பரிசீலனை செய்து உங்களது லட்சியம் தொழில் வரி, அதை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும். மாநகராட்சி உரிமை கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். மின் கட்டணத்தை வணிக நிறுவனங்களுக்கு ஏற்றி இருக்கின்ற மின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம். நீங்கள் ஆயிரம் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை மூங்கில் கிளை போல வீரியமாக வளருமே ஒழிய கிளை கீரையாக வளைந்து போகாது என்பதை இந்த ஆட்சியாளருக்கு சுட்டிக்காட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.